ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா சங்கீதம் 109:17. சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகி போம். அல்லேலூயா. சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரத்தில் நம்ம எதை விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆசீர்வாதத்தை விரும்பாம சாபத்தை விரும்புகிற சூழ்நிலை, சாபத்தை விரும்புகிற காரியங்கள் இருக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை. பல நேரத்தில் எதை விரும்பணும் எதை வெறுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியலை. எதை விரும்பணும் எதை வெறுக்கணும் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வேதாகமத்தை நல்லா படிச்சு பாருங்க. இந்த வேதாகமத்தில் எதை நாம் விரும்ப வேண்டும் எதை வெறுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பல ஆலோசனை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வேத வசனம்தான் நம்மை சரியாய் நடத்தும். வேத வசனம் சொல்லுகிறது இல்லையா, வேதமே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நம்முடைய காலுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் எதுன்னு சொன்னா இந்த வேத வசனம் தான். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சாபத்தை விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். சாபத்தை விரும்புகிறதுனா என்னது? கர்த்தருக்கு பிடிக்காத காரியம், கர்த்தருக்கு வெறுக்கிற காரியங்கள், இவைகளை நாம் விரும்பும் போது அது நமக்கு சாபமாக மாறுகிறது. நீங்க சாபத்தை என்ன செய்யுங்க, விரும்பாதீங்க, ஆசீர்வாதத்தை விரும்புங்க. சாபத்தை குறித்து எப்பவுமே யோசித்து கொண்டு இருக்காதீங்க. இப்படி என் வாழ்க்கை ஆயிடுச்சே, இப்படி என் வாழ்க்கை போயிருச்சே, இந்த மாதிரி ஆயிடுச்சே, அந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நம்ம கீழே விழுந்ததான காரியத்தை குறித்து யோசித்து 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 தான் நம்ம மேலே எழும்ப முடியாமல் இருக்கிறோம். கீழே விழுந்த காரியத்தை குறித்து யோசிக்காதீங்க, கீழே போன காரியத்தை குறித்து யோசிக்காதீங்க. எப்படி நம்ம மேலே வரப்போகிறோம், எப்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறார், எப்படியெல்லாம் மாறப்போகுது நம்முடைய சூழ்நிலை, இதை கொஞ்சம் யோசித்து பழகுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் ஆசீர்வாதத்தை விரும்புகிறது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான காரியத்தை யோசிக்கிறது. நீங்க பாசிட்டிவான காரியத்தை யோசிக்கிறீங்களா? யோசித்து பாருங்க இல்லையா? உலகத்தான் பார்க்கும்போது ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடுறவங்க எடுத்தவொடனே முதல் ஓடின எடுத்தவொடனே அவங்க முதல் பரிசு வாங்குறதில்லை. பல போட்டிகளில் அவங்க தோற்று போகிறாங்க, பல போட்டிகளில் அவங்க பின்னடைவுக்கு வராங்க. தோத்துட்டோமே, இனிமே ஓடவே கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் தீர்மானிக்கிறவங்க பதக்கத்தை பெற முடியாது. தோத்தாலும் பரவாயில்ல, அடுத்த முறை நான் ஓடுவேன். தோற்றாலும் பரவாயில்ல, அடுத்த முறை ஓடுவேன். இந்த முறை தோற்றாலும் பரவாயில்ல, அடுத்த முறை நான் ஓடி ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு will power இல்லையா? ஆசீர்வாதத்தை விரும்புகிறவங்க இவங்க தான். என்னால் முடியும், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் இதை செய்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்படிதான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ வீரர் அப்படிதான் யோசித்தார். நான் கட்டாயம் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 14 வருடங்கள் அவர் ஓடி ஓடி தோல்வியடைந்து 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 தோல்வியடைந்து, யோசித்து பாருங்களேன், ஒரு தடவை தோல்வி அடைஞ்சா பரவாயில்ல, வருஷத்தில் 2 போட்டி நடக்குது, இந்த 2 போட்டிலையும் தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு ஒரு வருஷம் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி அந்த வருஷத்தில் நடக்கிற ஒரு போட்டியில் தோல்வி அடைந்திருக்கும் போது எவ்வளோ கஷ்டம். ஒரு வருஷம்னா பரவாயில்ல, 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம், 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 வருஷம் தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து, ஆனால் அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை, கட்டாயம் நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கை, கட்டாயம் கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பார்ன்ற நம்பிக்கை இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, அந்த நம்பிக்கை தான் 15வது வருடம் அவர் ஓடும்போது இதுவரைக்கும் யாருமே அவ்வளோ வேகமாக ஓடினதில்லை, அவ்வளோ வேகமாக ஓடி அந்த காரியத்தை ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணும்படியாக அந்த கிறிஸ்தவ வாலிபனுக்கு கர்த்தர் செய்தார். அவருடைய ஹிஸ்டரியில் நான் வாசிக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய தோல்வியை பார்க்கல, என் தோல்வியை நான் அதை ஜெயமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்டையும் கேட்டேன், கடவுளும் எனக்கு அதை செய்தார், நானும் முயற்சி பண்ணேன், அதுக்காக தான் முயற்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாபத்தை விரும்புவீங்கன்னு சொன்னால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வராது. சாபத்தை விட்டுருங்க, ஆசீர்வாதத்தை விரும்புங்க. கர்த்தர் செய்வார், கர்த்தர் கட்டாயம் எனக்கு செய்வார், ஒரு நாள் நான் ஜெயிப்பேன், ஒரு நாள் நான் முன்னேறுவேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும்னு சொன்னால் பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுதான் இந்த வேதத்தில் வாசிக்கிறோம், சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும். ஆமாம், சாபத்தை விரும்புவீங்கன்னு சொன்னால் அது அவனுக்கு வரும். இன்னைக்கு பல நேரத்தில் நம்ம விரும்புறது இல்லை, ஆனால் நம்ம எழும்புறதும் இல்லை. இந்த எழும்பாது எதை குறிக்க தெரியுங்களா? நம்ம சாபத்திலே இருக்கிறத குறிக்குது. ஆகவே நம்முடைய ஆசீர்வாதத்தை விரும்பி பாருங்க. கர்த்தர் செய்வார், கர்த்தர் எனக்கு வாக்கிய பண்ணுவார் நினைச்சு பாருங்க, கட்டாயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் நிச்சயம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் நிச்சயம் அவர்களையும் எழுப்புவார், அவர்களுக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும்.